ஒரு குடும்ப வாழ்க்கையிலே ஒரு கணவன் மனைவியினுடைய உறவு பலப்பட ஒரு பிள்ளைகளுடைய உறவு பலப்பட அநேக காரியங்களை ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார் இன்று ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு வார்த்தை ஒரு கணவன் மனைவியினுடைய ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லைன்னா பலப்படுவதற்கு ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்னென்னா என்கரேஜ்மெண்ட் என்கரேஜ்மெண்ட் அப்படின்னா உற்சாகப்படுத்துதல் ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக என்ன தேவை அப்படின்னா இந்த உற்சாகப்படுத்துதல் என்கிற ஒன்று அவசியமானது கணவன் மனைவி கணவன் வந்து மனைவியை உற்சாகப்படுத்தணும் என்கரேஜ் பண்ணணும் மனைவி வந்து கணவனாரை என்கரேஜ் பண்ணணும் பிள்ளைகள் அப்பா அம்மாவை என்கரேஜ் பண்ணணும் அப்பா அம்மா பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணணும் எந்த குடும்பத்திலே இந்த என்கரேஜ்மெண்ட் அப்படின்னா உற்சாகப்படுத்துதல் என்று ஒன்று இருக்கிறதோ அந்த குடும்பம் சரியான ஐக்கியத்துக்குள்ளே இருக்கிறதுன்னு நான் விசுவாசிக்கிறேன் ஒரு குடும்பம் சரியான ஐக்கியம் இவங்க இவங்க நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்கிறது எதில் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய என்கரேஜ்மெண்டில் தான் இருக்குது ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா நிறைய குடும்பங்களில் டிஸ்கரேஜ் தான் இருக்கிறே தவிர என்கரேஜ்மெண்ட்டு யார் நிறைய பேருடைய குடும்பத்தில் இல்லவே இல்லை நீங்கள் எங்கள் அப்பாவை போல இல்லை நீங்கள் எங்கள் அம்மாவை போல இல்லை நீங்கள் அந்த பாஸ்டரை போல இல்லை நீங்கள் இந்த பாஸ்டரை போல இல்லை எனக்கு வருத்தமாக இருக்குது ஆண்டவருடைய பிள்ளைகளே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாலந்துகளும் ஆண்டவர் கொடுத்துருக்கார் இப்போது நம்ம கையில் வந்து பத்து விரல் இருக்கிறது இல்லைன்னா ஒரு அந்த இந்த கையில் அஞ்சு விரல் இருக்குது இந்த அஞ்சு க விரலும் வந்து ஒரே மாதிரி இல்லை பெருவிரல் ஒரு மாதிரி இருக்குது அடுத்த ஒரு விரல் இருக்குது மோதிர விரல் ஒரு மாதிரி இருக்குது சுண்டு விரல் ஒரு மாதிரி இருக்குது ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது அதே நேரத்தில் இந்த அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன் பார்க்குறதுக்கு நம்முடைய கையை நல்லாவாக இருக்கும் அதே போல் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு கிருவையை கத்தர் கொடுத்துருக்கிறார் ஒருத்தருக்கு பாடுற கிருபை ஒருத்தருக்கு பிரசங்கம் பண்ணுற கிருபை ஒருத்தருக்கு கீபோர்டு வாசிக்கிற கிருபை ஒருத்தருக்கு ஃபோட்டோ எடுக்கிற கிருபை ஒருத்தருக்கு சாப்பாடு ஆக்கிற கிருபை ஒருத்தருக்கு சமைக்கிற எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்குது ஆனால் இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் கணவன் மனைவி பிள்ளைகள் இல்லைன்னா ஏன் இவங்களுக்குள்ள நிறைய வாக்குவாதம் வருதுன்னு அப்படின்னா நீங்கள் அவங்கள மாதிரி இல்லை நீங்கள் அவங்கள மாதிரி இல்லை நான் உங்களை அவங்கள மாதிரி தானே நினச்சிட்டு வந்தேன் நான் அவங்கள மாதிரி நீங்கள் ஊழியர் செய்யல அவங்கள மாதிரி நீங்கள் இது பண்ணலை நான் சொல்கிறேன் இல்லை எல்லாருமே ஒரே கேரக்டர் இப்படி நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் தினம் தினம் சொல்ல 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 இன்னும் கொஞ்சம் வெறுப்பாகுமே தவிர யாருமே அதை செய்யவே மாட்டாங்கங்க செய்யவே மாட்டாங்க பிரச்சனை தான் குடும்பத்தில் வரும் அதனால் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நான் கவனம் கவனமாய் கவனிகள் உங்கள் குடும்பம் சமாதானமான குடும்பமாய் இருக்க வேண்டுமென்றால் இந்த என்கரேஜ்மெண்ட் உற்சாகப்படுத்துதல் என்கிற ஒன்று மிக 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 அவசியம் நான் சொல்கிறேன் சிலர் வந்து எல்லா இடத்துலையும் உற்சாகப்படுத்துவாங்க வெளியே போகிறாங்க பாருங்கள் ஓட்டப்பந்தயத்தில் பிள்ளைங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா உடனே அந்த பிள்ளைகளுக்கு ஏய் பாய் சூப்பராக பண்ண அப்படி பண்ண இப்படி பண்ண அப்படின்னு வீட்டில் இருக்கிற கணவனார் வெளியே இருக்கிறவங்கள உற்சாகப்படுத்துவார் மாமா மச்சான்னுடைய பிள்ளைங்களெல்லாம் உற்சாகப்படுத்துவார் இன்னொரு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் உற்சாகப்படுத்துவார் ஆனால் தன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட உற்சாகப்படுத்த மாட்டார் பொதுவாக நம்ம எடுத்து பார்ப்போமே வெளியே ஒரு வீட்டுக்கு போய் இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக போகிறோம் அவங்க ரொம்ப ஆசையாக நமக்காக சமைச்சு வச்சிருக்கிறாங்க அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்க கேட்குறாங்க எப்படி இருக்குது நல்லா இருக்கா நான் தான் சவம் பண்ண சமைச்சேன் ஜவம் பண்ணுற மாதிரி சமைச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கேருந்து அது அவ்வளோ உப்பு கறிக்கும் இல்லைனா அது ரொம்ப காரமாக இருக்கும் அது வாயில் வச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா சார் சிஸ்டர் என்ன டேஸ்ட்டு பிரதர் என்ன டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது பிரதர் ரொம்ப சூப்பர் பிரதர் புகழ் புகழ்னு புகழ்வாங்க ஆனால் வீட்டில் அதை விட அழகான சாப்பாடு இருக்குதும் ஒரு வார்த்தை இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது எப்படி இப்படி செஞ்ச எப்படி பண்ண அப்படின்னு கேட்பாங்களான்னு கேட்டால் ஆஹா வெளியில் இருக்கிற நிறைய பேரை புகழ்வார்கள் ஆனால் நான் நம்முடைய வீடுகளில் இருக்கிறவங்கள நிறைய பேர் என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதே இல்லை ஆனால் கண்டிப்பாக அவசியம் அதே போல் கணவனார் அப்படித்தான் கணவனார் வந்து அவங்கள பாருங்க கார் வாங்கிட்டான் அவங்கள பாருங்க பைக் வச்சிருக்கான் அந்த பைக் சூப்பராக இருக்குல்ல அந்த கார் சூப்பராக இருக்குல்ல அச்சா இந்த கார் ரொம்ப நல்லா இருக்குது அது எதா இருந்தாலும் நீங்க ஓட்டுனா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளே ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கொருத்தர் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் பொதுவாக நான் உங்களுக்கு சொல்றேன் இப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் யூடியூப் சேனல்களில் நிறைய செய்திகளை பார்ப்பீங்க நிறைய பாடல்களை கேட்பீங்க இந்த பாடல்கள் போடுகிறவர்கள் சில நேரத்தில் யாருன்னே உங்களுக்கு தெரியாது ஆனால் அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாங்க நான் சொல்கிறேன் தெரியா தெரியாத ஒரு நபர் ஒரு காரியத்தை நல்லா செஞ்ச உடனே நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு ஒன்று செய்கிறீங்களே அப்போ நம்முடைய வீட்டில் தெரிஞ்சவங்களுக்கு அப்படி செய்ய வேண்டாமா கண்டிப்பாக செய்யணும் இல்லை நான் வந்து இது என்னுடைய சுயமாய் பேசல வேதத்திலிருந்து தான் நான் சொல்லுகிறேன் நான் வந்து இன்றைக்கு ஆண்டுடைய சமூகத்திலே இந்த உற்சாகப்படுத்துதலை குறித்து தியானித்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் நோக்கி பார்த்தேன் வேதத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தெய்வம் எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணியிருக்கிறார் யாரையுமே அவர் டிஸ்கரேஜே பண்ணலை நீ ஒன்றும் இல்லாமல் போவடான்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை டிஸ்கரேஜே பண்ணலை எல்லாரையும் ஆண்டவர் என்கரேஜ் பண்ணியிருக்கிறார் நீங்கள் வேதத்தில் வாசிப்பீர்களே ஆனால் கிதியோனை குறித்து வேதம் சொல்கிறது கிதியோனுக்கு அன்றைக்கு கிதியோன் இருந்த நாட்களில் எதிர் நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாரும் இவர்கள் விவசாயம் பண்ணுனா அந்த விவசாய நிலத்தை அவர்கள் சூறையாடி அவர் அவர்களுக்கு அந்த விவசாயம் விவசாயம் பண்ணி அதனுடைய அறுப்பு வருகிற காலத்தில் இவங்களெல்லாம் அடித்து துரத்திட்டு அவர்கள் அதை புடுங்கிட்டு போகிறாங்க அப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் இந்த கிதியோன் என்கிற தேவ மனுஷன் அந்த இடத்துல போரடிக்கிற இடத்துல அப்படி நின்றுருக்குறான் அவன் தைரியமாய் சரி யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் நான் இந்த விவசாயம் பண்ணி நான் அறுவடை செய்வேன்னு சொல்லி தைரியமா இருக்கிறேன் அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிதியோனை தேவன் தேவ தேவன் போது என்ன சொல்லி சந்திக்கிறார் அப்படின்னா பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் அதுக்கு தான் அவன் கேட்கிறான் கர்த்தர் எங்க கூட இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்றான் அப்போ ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை கிதியோன் மூலமாய் செய்ய போறாரு அவனை ஃபஸ்ட்டு சந்திக்கும் போதே அவனை எப்படி தான் கூப்பிடறாரு அப்படின்னா பராக்கிரமசாலியேன்னு கூப்பிடுறாரு அது மட்டுமல்ல வேதத்திலே நீங்கள் மோசையை குறித்து வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால் மோசை ஆண்டவடத்துல சொல்றான் ஆண்டவரே நான் வாக்கு வந்தவன் அல்ல நான் எதுவும் பேச முடியாது நான் திக்குவாய் நான் மந்தனா உள்ளவன் அப்படின்னு ஆண்டவரை குறிச்சு அவன் இன்பீரியாரிட்டி தாழ்வை சொல்லிட்டே இருக்கிறான் நான் எதுவுமே இல்ல நான் நான் வந்து அது மாதிரி போய் ஊழியெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்றான் ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அவனை பார்த்து இல்ல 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 நீ அப்படின்னு நினைக்காத மனுஷனுக்கு வாகையை உண்டு பண்ணினவர் யார் யார் நான் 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 அல்லவோ செய்ய ஆண்டவர் அவனை உன் கையை கையை போடு போடு அந்த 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 போட்டு திரும்பி எடுத்து கை இருக்குது திரும்ப உடனே அவன் உள்ள போறான் உள்ள போய் எடுத்தா அந்த கை வந்து அப்படியே சரியாது உன் கோலை கீழே போடுறாரு உடனே கோலை கீழே போடுறான் அவன் பாம்பா மாறிச்சு இப்ப அதனுடைய வாழை புடிகின்றார் வாழை பிடிச்சோன்னா திரும்பவும் கோலா மாறிடுச்சு உடனே ஆண்டவர் சொல்கிறார் டே உன் கையில் இருக்கிற சாதாரணமான கோலுக்கே அவ்வளோ பவர் இருக்குடா அப்படின்னு ஆண்டவர் வந்து அவனை என்கரேஜ் பண்ணுறார் அவனை தட்டி கொடுக்குறார் அது மட்டுமல்ல நீங்கள் ஜோஷுவாவை குறித்து வேதத்தில் வாசிப்பீர்களே ஆனால் மோசே மறித்ததற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வந்து மோசை தான் நடத்தணும் இப்போது மோசே இருக்கும்போதே இஸ்ரவேல் ஜனங்கள் படாத பாடுபடுத்துனாங்க மோசையை என்னென்ன செஞ்சாங்க மோசைக்கு விரோதமாய் எழும்பி முறுமுறுத்து அவனை நீங்க என்ன இங்கே இங்கே அழிக்கிறதுக்காக கொண்டு வந்தீங்க எகிப்திலே பிரேத குழிகள் இல்லையா என்னன்னா கேட்டாங்க இன்னும் மோசை கோவப்படுகிறதுக்கு இந்த ஜனங்கள் ஒரு விதத்தில் காரணமாயிட்டாங்க இப்போ ஜோஷுவா அவனுடைய கையில் அந்த மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது இந்த ஜனங்களை நடத்துறதுக்கு அவனுக்கு தெரியல ரொம்ப பயமாக இருக்கு பயப்பட்டு கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அவனை பார்த்து இன்னும் கொஞ்சம் பயப்படு நீ செய்ய போகிற வேலை பெரிய வேலை பயம் இருக்கணும் இல்லை அப்படின்னு எல்லாம் ஆண்டவர் சொல்லலை ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா இல்லை பலன் கொண்டு திடமானதாயிரு திகையாதே கலங்காதே நீ போகும் இடமெல்லாம் நான் அவன் கூட இருப்பேன் நான் மோசையோடு கூட இருந்தது போல உன்னோடும் நான் இருப்பேன் உன்னோடு நான் இருப்பேன் ஆண்டவர் அப்படி அவனை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பூஸ்ட் பண்றாரு பண்ணுப்பா நீ இருப்பா அப்படின்னு நீங்கள் புதிய பாட்டின் காலத்தில் கர்த்தர் பேதுரு என்கிற மனுஷனை குறித்து சொல்லும் போது சொல்றாரு பேதுரு பொதுவாக வந்து அவன் ரொம்ப பயப்படுறவன் பயப்பட்டதுனால தான் ஆண்டவரை சபிக்க சபிச்சான் பயப்பட்டதுனால தான் ஆண்டவரை மூன்று வீசை மறுதளித்தான் ஆனால் அவனை பார்த்த ஆண்டவர் எப்படி என்கரேஜ் பண்றார் அப்படின்னா பேதுருவே நீ இப்ப நீ கற்பாறை என்று சொல்ற நாணலா இருந்த நீ வந்து அப்படியே போல அங்கும் இங்கும் சாயிற நான் எப்படி மாத்திட்ட கற்பாறையாய் மாத்திட்டேன் இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை ஆண்டவர் அவனை பூஸ்ட் பண்ண அந்த பூஸ்ட் பண்ணது அந்த அந்த என்கரேஜ்மெண்ட்ல வேதம் சொல்லுது அவன் சாகும் போது ஆண்டவரை மாதிரி என்ன சிலுவையில் அறையாதீங்கப்பா அதுக்கு நான் தகுதி இல்லை என்னை தலகியலாம் அடிங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒப்பு கொடுக்குற தைரியசாலி ஆகி மாறினேன் ஸோ நம்முடைய ஆண்டவர் ஒரு ஒரு மனிதனை என்ன பண்ணுறவருன்னா ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிறோம் ஆண்டவருடைய கேரக்டரை என்ன அப்படின்னா என்கரேஜ் பண்ணுறது தான் நீங்கள் அப்போஸ் நாய பவுலை குறித்து வேதம் சொல்லுது இப்போது இப்போ வந்து அவன் வந்து க சிறை கைதியாய் மாற்றப்பட்டு கப்பலில் பிரயாணம் பண்ணுகிறார்கள் அவனோடு கூட கப்பலில் நிறைய பேர் பிரயாணம் பண்ணுகிறார்கள் இப்பொழுது கப்பல் வந்து கடும் காற்றினால் அடிக்கப்படுகிறது அங்கும் இங்கும் பயங்கரமான பிரச்சனை உண்டாகுது உடனே அந்த எல்லாரும் செத்துருவோமோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் மட்டும் அப்போஸ் நாய பவுலுக்கு ஒரு தூதனை கொண்டு கத்தர் பேசார் பவுலே இந்த விபத்து இந்த காரியத்தை குறித்து நீ கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் நீ நாளைக்கு ராயனுக்கு முன்பாக நீ நிற்க வேண்டும் நீ ராயனுக்கு முன்பாக நீ என்னை குறித்து உத்தரவு சொல்ல வேண்டும் அதனால் உன்னையும் உன் கூட ட்ராவல் பண்ண எல்லாரையும் நான் பாதுகாத்தேன் கப்பர் சேதமே அல்லாமல் பொருள் சேதமே அல்லாமல் ஒருவருக்கும் பிராண சேதம் வரவே வராது கர்த்தர் அவர் அப்படியே அப்படியே கர்த்தர் வந்து அப்படியே என்கரேஜ் பண்ணுறார் நம்முடைய ஆண்டவர் கல்வாரி வரைக்கும் ஆண்டவர் என்ன தான் பண்ணுறாருன்னா அவங்கள என்கரேஜ் மட்டும்தான் பண்ணார் ஸோ இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே ஒருவேளை உங்களை உங்களை யாருமே என்கரேஜ் பண்ணலை அதனால நான் என்கரேஜ் பண்ணலை அப்படின்னு நினைக்காதீங்க ஆண்டவர் சொல்கிறாரு ஒரு வெற்றியுள்ள குடும்ப வாழ்க்கையை நீங்கள் கட்டணும் அப்படின்னா உங்கள் என்கரேஜ்மெண்ட்டாக அவங்க உடனே ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ நீ எல்லாம் ஒன்று சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் பெருசாக இன்றைக்கி மட்டும் சொல்கிறேன் உடனே நீங்கள் சொன்ன உடனே ஒருவேளை அப்படி தான் பதில் வரலாம் இன்னும் ம நான் சொல்கிறேன் மனசார உங்கள் குடும்பத்தில் ஒரு அபிஷேகம் உங்களுக்குள்ளே வரட்டும் இந்த என்கரேஜ் பண்ணுற அந்த விஷயம் மட்டும் உங்களுக்குள்ளே வந்துச்சே ஆனால் நான் நம்புகிறேன் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும் அது மட்டுமல்ல உன் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போவாங்க அடுத்த உயர்வுக்குள்ளே போவார்கள் அதை நீங்கள் பார்ப்பீர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த சத்தத்தை கேட்குற எல்லாருமே சும்மா ஜஸ்ட்டு நான் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் ஒரு ஒரு சா சாப்பாட்டுக்காக முன்னாடி உட்காண்டிருக்குறீங்க சமைக்கிற அந்த அம்மாவை பார்த்து என்னம்மா ரொம்ப அழகாக சமைச்சிருக்கேன் இன்றைக்கி நல்லா இருக்குது இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல அது ஒரு வார்த்தை சொல்லாமல் வேலைக்கு போயிட்டு வரும்போது அவருடைய கணவனார் அந்த அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அவர் ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது என்ன எந்த ஷர்ட்டு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த மாதிரி ஒரு சின்ன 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 என்கரேஜ்மெண்ட்டு சில நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை கொண்டு வந்து என்று நான் நம்புறேன் நிச்சயமாக அந்த பெரிய சமாதானத்தை கொண்டு வரும் மறக்கவே முடியாது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ஹாலை ஹாலில்லூயா ஆண்டவர் பெரிய அற்புதத்தை உங்களுக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார் ஒரு விசையை நான் வந்து இந்த என்னுடைய சின்ன பையனுக்கு வந்து ஒரு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கினேன் அப்போ அந்த சைக்கிள் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவன் வந்து அதை என்ன பண்ணிட்டான்னா நான் வந்து கொஞ்சம் பெரிய சைக்கிளாகவே வாங்கினேன் ஏன்னா சின்ன சைக்கிள் வாங்கினோன்னா உடனே இவங்க ரெண்டு கொஞ்ச நாள் ஓட்டிட்டு போயிடும் அதனால் ஒரு பெரிய சைக்கிளாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க தொடர்ந்து ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் இவன் கால் எட்டி பார்த்தா எட்டல் எட்டின உடனே எனக்கு இந்த சைக்கிளே வேண்டாம் இவ்வளோ பெரிய சைக்கிள் வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க நான் கீழே விழுந்துருவேன் எப்படி பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன் அப்போ நான் வந்து அவனை உட்கார வச்சு இல்லை நீ ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு என்கரேஜ் பண்ணி பண்ணேன் அவன் சாயுது அப்படின்னு சொன்ன சொன்ன உடனே ஜஸ்ட் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நான் தள்ளி போயிட்டு நீ இப்போ சும்மா போற அப்படின்னு சொன்ன உடனே அவன் காலை வச்ச உடனே சே காலை வச்சுட்ட சே காலை போட்ட சே நகத்துற அப்படின்னு ஒன்றுனா சொல்ல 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 அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வர்றதை நான் பார்த்தேன் நீங்கள் நம்ப மாட்டீங்க மூன்றே நாளுக்குள்ள அந்த சைக்கிளை வந்து அவனே ஓட்ட ஆரம்பிச்சிட்ட அப்போ சில நேரத்தில் ஒரு என்கரேஜ்மெண்ட்டு உங்கள் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வரும் அது உங்கள் மருமகனாக இருக்கலாம் அது உங்கள் மருமகளாக இருக்கலாம் நான் சொல்கிறேன் நிறைய பேருக்கு வந்து பொதுவாக வந்து நமக்கு நிறைய பேரை கையாளவே தெரிலங்க கையாளவே தெரில எந்த மனுஷனையும் இன்னைக்கு இருக்கிறத பொறுத்த அளவில் எந்த மனுஷனை நீ என்கரேஜ் பண்ணுறீங்களோ அந்த மனுஷன் வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க ஆனால் எந்த மனுஷனை நீங்கள் டிஸ்கரேஜ் பண்ணுறீங்களோ இன்றைக்கி உள்ளே இருக்கிற உலகத்தில் என்ன பண்ணுனாலும் அவங்கள என்கரேஜ் பண்ணணும்னு மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க டிஸ்கரேஜ் பண்ணுறவங்கள நிறைய பேர் வந்து ஏற்றுக்கிறதே இல்லை அதனால் மருமகன் மருமகள் அம்மா அப்பா எல்லாருமே இன்றைக்கு நான் சொல்கிற அந்த சத்தியம் உண்மை இது ஆண்டவருடைய அபிஷேகம் அதனால் எல்லாரும் கேளுங்க ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிட்டை எனக்கு தாங்கராஜா நான் ஃபோன் பண்ணால் என்கரேஜ்மெண்ட்டாக தான்ப்பா பேசணும் ஆண்டவர் உங்கள் கூட இருப்பார் அதற்கு தவறான காரியத்திற்காக இல்லை சரியான காரியத்திற்கு இன்றைக்கு வேதத்திலிருந்து நான் ஒரு சில காரியங்களை உங்களோடு நான் சொல்ல போகிறேன் முதலாவதாக ஒரு மனுஷனுடைய ஒரு ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய இந்த நீங்கள் வந்து தாழ்வாய் பேசுகிற ஒன்று இருக்கக்கூடாது அது ஒரு மிகப்பெரிய ஆபத்துன்றதை நீங்க மறந்துடக்கூடாது இன்றைக்கு நிறைய குடும்பங்களில் கணவன் மனைவி வந்து அப்படியே இருக்கிறதற்கு காரணம் சம்பாதிக்காமல் இல்லைன்னா டெவலப் ஆகாமல் இருக்கிறதற்கு காரணம் நான் சொல்கிறேன் டிஸ்கரேஜ் தான் காரணம் அவங்களுக்கு தாளந்துகள் இல்லாமல் இல்லை அவர்கள் உழைக்காதவர்கள் இல்லாதவர்கள் இல்லை நிறைய பேருடைய குடும்பத்தில் இன்னைக்கு வளர்ச்சி இல்லாததற்கு காரணமே டிஸ்கரேஜ் தான் காரணம் நன்றாய் கவனிகள் கட்டனுடைய பிள்ளைகளே டிஸ்கரேஜ் தான் காரணம் அதுதான் அது மட்டுமே காரணம்